ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். 10th ஃபெயிலான ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்பவே முக்கியமான இம்பார்ட்டன்ட் அப்டேட்டு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஃபெயில் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ண தேவையில்ல. நமக்கான சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம், அதாவது துணைத் தேர்வு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், அது வந்து அப்ளை பண்ணுறதுக்கான டேட் சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் வந்து நமக்கு வந்து அடுத்து எக்ஸாம் எப்போ அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்கள் ஸ்கூலில், சரிங்களா, நீங்கள் படித்த ஸ்கூலில் 16ஆம் தேதியிலேருந்து, சரிங்களா, அதாவது வியாழக்கிழமை முதல் 1ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? 16/5/2024லேருந்து 1/6/2024 ஞாயிற்றுக்கிழமை தவிர மற்ற எல்லா நாள்லையும் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறது நீங்கள் இண்டிவிஜுவலாக பண்ண முடியாது. நீங்கள் வந்து எந்த ஸ்கூலில் வந்து படிச்சீங்களோ அந்த ஸ்கூலில் போயிட்டு என்ன பண்ண முடியும், அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். சப்போஸ் வந்து நீங்கள் ப்ரைவேட் கேண்டிடேட்டாக எழுதி இருந்தீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அந்த சர்வீஸ் சென்டர், சேவை மையங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அந்த இடத்துல நீங்கள் போயிட்டு என்ன பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம். அல்லது நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதுனா அந்த இடத்துல சொல்லுவாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே அந்த டீட்டெயிலும் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஜூலை 2024 10ஆம் வகுப்பு துணைத் தேர்வுக்கு தற்போது விண்ணப்பிக்க விரும்பும் தகுதியுள்ள தனித் தேர்வர்களும் மற்றும் ஏப்ரல் 2024 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வினை எழுதி தேர்ச்சி பெறாத வருகை புரியாத தனித் தேர்வுகளும் கல்வி மாவட்ட வாரியாக அமைக்கப்பட்டுள்ள சேவை மையங்கள், சர்வீஸ் சென்டர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அங்கே போயிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? அறிவியல் பாட செய்முறை பயிற்சி வகுப்பிற்கு விண்ணப்பிக்கும் வழிமுறைகள். சப்போஸ் நீங்கள் வந்து சயின்ஸ் எக்ஸாம்ஸில் வந்து ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னா அது வந்து எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஜூலை 2024 10ஆம் வகுப்பு துணைத் தேர்வுக்கு விண்ணப்பிக்குள்ள நேரடி தனித்தேர்வர்களும் முதன்முறையாக, சரிங்களா, நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எழுதி பார்க்குறேன், எழுத போகிறேன் அப்படின்னா அவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். ஏற்கனவே 2018க்கு முன்னர் பழைய பாடத்திட்டத்தில் தேர்வு எழுதி அறிவியல் பாடத்தில் தோல்வியுற்றவர்களும் மற்றும் ஏப்ரல் 2024 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அறிவியல் பாடல் செய்முறை தேர்வில் தோல்வியுற்றவர்களும் தேர்ச்சி பெறாதவர்கள், வருகை புரியாதவர்கள் ஆகியவர்கள் செய்யும் அறிவியல் பாட செய்முறை பயிற்சி வகுப்பு சேர 16 முதல் 24 வரை, சரிங்களா, அந்த டேட்டில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதற்கான நாட்களில் தொடர்புடைய மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கு சென்று கட்டணம் 125 ரூபா பணமாக செலுத்தி பதிவு செய்து ஒப்புகைச் சீட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? DO office இந்த மாதிரி சொல்லி சொல்லுவாங்க, அங்கே சொல்லியிருக்காங்க. இவ்வனுமதி சீட்டை காண்பித்தால் மட்டுமே அறிவியல் பாட செய்முறை பயிற்சி வகுப்பிற்கு அனுமதிக்கப்படுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாவட்ட கல்வி அலுவலகத்தில் செய்முறை தேர்வுக்கான விண்ணப்பம் செய்வதற்கான ஒப்புகைச் சீட்டினை பெற்று பின்னர் தனித் தேர்வுகள் கருத்தியல் தேர்வினை எழுத விண்ணப்பிக்க மேற்கான நாட்களில் சேவை மையத்திற்கு நோடல் சென்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, அங்கே போயிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம். சான்றிதழோட நகல்கள் ஆகியவற்றினை இணைத்து ஆன்லைனில் பதிவு செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பதிவு செய்த பின்னர் சேவை மையத்தால் வழங்கப்படும் ஒப்புகை சீட்டில் உள்ள விண்ணப்பத்தினை எண்ணை பயன்படுத்தியே தேர்வு கூட அனுமதி சீட்டினை ஹால் டிக்கெட்டில் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ண முடியும், டவுன்லோட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விண்ணப்பங்களை ஆன்லைன் பதிவு செய்வதற்கு அமைக்கப்பட்டுள்ள அரசு சேவை மையங்கள், கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் சர்வீஸ் சென்டர், அது என்னென்ன அப்படிங்கிறத டிஜி வெப்சைட் லிஸ்ட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம அதாவது அடுத்த வீடியோவில் சொல்லுவோம். சரிங்களா? எங்கெங்கெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லலாம். மேலும் அனைத்து முதன்மை கல்வி அலுவலர் அலுவலகங்கள் மற்றும் மாவட்ட கல்வி அலுவலர் அலுவலகங்கள் மற்றும் அனைத்து அரசு தேர்வுகள் உதவி இயக்குநர் அலுவலகங்கள் வாயிலாகவும் அறிந்து கொள்ளலாம். DO office இந்த மாதிரி நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் ஃபெயிலான ஸ்டூடெண்ட், ஸ்கூல் போய் ஃபெயிலான ஸ்டூடெண்ட் நீங்கள் ஸ்கூல்லேயே போயிட்டு என்ன பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம். தனித்தேர்வராக இருந்தால் மட்டும் அந்த இதில் போயிட்டு பண்ணுற மாதிரி இருக்கும்.
10ஆம் வகுப்பு தேர்வு கட்டணம், சரிங்களா? தேர்வு கட்டணம் அப்படின்னு ஒரு பேப்பருக்கு 125 ரூபா, ஆன்லைன் பதிவு கட்டணம் 70 ரூபா, மொத்தம் 195 ரூபா நீங்கள் வந்து கட்டுற மாதிரி இருக்கும். சிறப்பு அனுமதி கட்டணம் 16லேருந்து 1ஆம் தேதி வரைக்கும் அப்ளை பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் வந்து 3ஆம் தேதி வந்து என்ன பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம். 3, 4. ஆனால் அதுக்கு எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து ஃபீஸ் கட்டுற மாதிரி இருக்கும் 500 ரூபா, சரிங்களா? அதனால் அதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து கட்டுருங்க. ஹால் டிக்கெட் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறீங்க தெரியுங்களா, அந்த அப்ளிகேஷன் நம்பர் வச்சு தான் என்ன பண்ண முடியும், ஹால் டிக்கெட்டு டவுன்லோட் பண்ண முடியும். அதனால் அப்ளை பண்ணிவிட்டு அந்த அப்ளிகேஷனை வச்சுங்க. எக்ஸாம் டைம் டேபிள் நமக்கு வந்து எக்ஸாம் வந்து லீவு இதெல்லாமே கொடுக்க மாட்டாங்க, கண்டினியூஸாக தான் நடக்கும். 2, 3, 4, 5, 6, 8 இந்த டேட்டில். 2ஆம் தேதி நமக்கு வந்து தமிழ் இதர மொழி பாடங்கள் கொடுத்துருக்காங்க. 3ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இங்கிலீஷு, 4ஆம் தேதி வந்து மேக்ஸு, 5ஆம் தேதி வந்து சயின்ஸு, 6 வந்து ஆப்ஷனல் லாங்குவேஜ், 8 வந்து பார்த்திங்க அப்படின்னா சோசியல் சயின்ஸ், சரிங்களா? நமக்கு வந்து சண்டே மட்டும்தான் holiday. Mostly 1 or 2 subject இந்த மாதிரி தான் ஃபெயிலாக இருப்பாங்க. அதனால் ஒரு பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து 2, 7, சரிங்களா? இது வந்து ஜூலை தான் நமக்கு வந்து எக்ஸாம் நடக்குது. அதனால் இப்போலேருந்தே நீங்கள் வந்து படிங்க. நீங்கள் வந்து பாஸ் பண்ணிங்க அப்படின்னா 11th admission போட்டுக்கலாம், சரிங்களா? நீங்கள் வந்து உடனே 10th எழுதி பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா 11த்துக்கான அட்மிஷன்லையும் உங்களை வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் இப்போ படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் கூடயே 11th நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், படிக்கலாம். Thank you for வாட்சிங்.